Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் 19க்கான மேக்ஸ் எக்ஸ்பிளன்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ அதில் group 4 2018 இதற்கான கொஸ்டின் தான் நம்ம சால்வ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்ட் கொடுத்துருந்தோம். முதல் 13 கொஸ்டின் நம்ம பார்த்துருந்தது. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க தெளிவாக நீங்கள் அதை பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுமே ஒவ்வொரு ஷார்ட்கட் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம எக்ஸாம் ஹாலில் எப்படி டைம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன்னாக கிளியராக சொல்லியிருக்கு. ஸோ அது தெளிவாக பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் பார்ட் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. மூன்று எண்களின் கூடுதல் 264. முதல் எண் இரண்டாவது எண் போல இரு மடங்கு. மூன்றாவது எண் முதல் எண்ணில் மூன்றில் ஒரு பங்கு எனில் இரண்டாவது எண் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது கொடுத்துருக்க கவனிங்க. மூன்று எண்ணை நம்ம என்னென்னு பண்ணலாம், எக்ஸு ஒய் இசட் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மூன்று எண்களோட கூடுதல் அப்படின்னு சொன்னதுனால 264ங்கிறத ஈக்குவேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்ததை கவனிக்கணும். முதல் எண் இரண்டாவது எண் போல் இரு மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் எண் எக்ஸு, இது வந்து என்னாகும், ரெண்டாவது எண் ஒய் போல இரு மடங்கு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, 2y அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த ஸ்டேட்மெண்ட் கவனிங்க. மூன்றாவது எண்ணுங்கிறது இஜெட் தானே. இஜெட் முதல் எண்ணில், அதாவது முதல் எண் எக்ஸு, அதில் மூன்றில் ஒரு பங்கு. அப்போ மூணில் ஒரு பங்கு. அப்போ இசட் வேல்யூ என்னன்னு மாறும், x/3ன்னு மாறும். இப்போது அவங்க ரெண்டாவது எண் கேட்டனால எல்லாமே நம்ம ஒய்க்கு மாற்றிடணும். ஏன்னா ரெண்டாவது எண் நம்ம ஒய்ன்னு தானே வச்சுருக்கோம். அப்போ எல்லாமே ஒய்க்கு மாற்றிடணும். ஃபஸ்ட்டு இருக்கிறது எக்ஸ், அதாவது எக்ஸையும் இசட்டையும் ஒய்க்கு மாற்றிடணும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் டைரெக்டாக உங்களுக்கு ஒய்யில் இருக்குது. ஆனால் இசட்டை வந்து நம்ம ஒய்க்கு கன்வெர்ட் பண்ணோம்னா இந்த வேல்யூ அகைன் இங்கே எக்ஸுக்கு பதிலாக அப்ளை பண்ணணும். அப்போ இசட் வேல்யூ என்ன ஆகும், எக்ஸுக்கு பதிலாக 2y apply பண்ணணும், டிவைட் பை 3. இதுதான் இசட். அப்போது எக்ஸ் வேல்யூ ஒய்க்கு மாற்றிட்டோம், இசட் வேல்யூ நம்ம ஒய்க்கு மாற்றிட்டோம். ஓகேவா? இங்கே அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது x plus y plus z equal to 264ன்னு இருக்கா? இங்கே எக்ஸுக்கு பதிலாக என்ன அப்ளை பண்ணணும், 2yன்னு அப்ளை பண்ணணும். 2y plus Y அப்படியே வச்சுக்கோங்க. இசட்டுக்கு பதிலாக 2y by 3 இதை அப்ளை பண்ணுங்க, 264. இப்போது எல்லாமே எல்சிஎம் 3 நம்ம எடுத்துக்குவோம். இங்கே என்ன ஆகும், 2 3 6y plus 3y plus 2y. ஓகேவா? ஈக்குவல் டு 264. அடுத்து ஒய்யில் ஆட் பண்ணுங்கள், நம்மளுக்கு 11 ஒய்ன்னு வரும். 11y equal to 264. இந்த 3 டிவைடில் இருக்குது, இந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறும். 264ஐயும் 3ஐயும் மல்டிபிள் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ 11 அடிச்சு கொடுங்க. ஒவ்வொரு 11 11 2 11 22. பேலன்ஸ் 4 வரும். 44னா 4 11 44. இப்போ 24 × 3 தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஒய் வேல்யூ என்ன, முன்னாங்க 12க்கு 2. யூனிட் டிஜிட்டில் பாருங்கள், 2ங்கிற ஆப்ஷன் இந்த ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. இது அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். 24 × 3 72. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 1 square plus 2 square plus 3 square and so on plus 10 square. இதோட வேல்யூ 385ன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்க கேட்குறது 2 square plus 4 square plus 6 square plus and so on plus 20 square. இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், தெளிவாக நான் சொல்லிடுறேன் எது ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த 384 385 தானே, ஓகே 385 மொதல் இருக்க அந்த 2 ஸ்கொயரோட மல்டிபிள் பண்ணிடுங்க. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். 2 ஸ்கொயர் வேல்யூ என்ன? 4. அப்போ 4 இன்ட்டு 385 என்ன வரும்? நாலஞ்சா 20க்கு 0 பேலன்ஸ் 2, எட்நாங்க 32 2 34க்கு 4 பேலன்ஸு 3, ஆமுனா 12 3 15, 1540 தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே சார், ஏங்க சார் இங்கே 2 ஸ்கொயரெல்லாம் நீங்கள் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது அவங்க கொடுத்துருக்க அந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் ஈக்குவேஷனை கவனிங்க. 2 square plus 4 square plus 6 square plus and so on plus 20 square. So இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த 2 ஸ்கொயர்டுங்கிறத காமனாக எடுத்தால் மட்டும்தான் ஒன்றுன்னு வந்து அடுத்ததில் இப்போ 4 ஸ்கொயரில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 2 ஸ்கொயர் வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இங்கே என்ன இருக்குது, 2 4 வந்து 2 ஸ்கொயர்னு எழுதலாம், பவரில் இருக்குது 2ன்னு இருக்குது. ஓகேவா? இப்போது 2 ஸ்கொயர் வந்து 2 டைம் வந்திருக்கா, பவரில் 2 இருக்கா, 2 ஸ்கொயரை வந்து வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே என்ன வரும், பேலன்ஸ் மறுபடியும் இன்னொரு ஒரு 2 ஸ்கொயர் மட்டும்தான் இருக்கும். அதாவது மொத்தம் 2 ஸ்கொயருங்கிறது 2 டைம் இருக்குது. அதில் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு 2 ஸ்கொயர் வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி தான் 2 ஸ்கொயர்னு இருக்கும். அதே போல் தான் இங்கேயும். ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை 6 அப்படிங்கிறத 2 இன்ட்டு 3 2 3 6 தானே வரும். அதை நீங்கள் ஸ்கொயர் பண்ணிடுவீங்க. இப்போ 2 ஸ்கொயருங்கிறது இதுக்கும் வரும், இங்கே 3 ஸ்கொயர்னு வருமா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இருக்க அந்த 2 ஸ்கொயர் இன்ட்டு 3 3 ஸ்கொயரில் 2 ஸ்கொயர் வெளியில் போயிடும், மீதி இருக்கிறது 3 ஸ்கொயர் வரும். அப்போ இங்கே என்ன ப்ளஸ் 3 ஸ்கொயர்னு வருமா? அப்போ இந்த மாதிரி 2 ஸ்கொயர் மொதல் இருக்க அந்த 2 ஸ்கொயருங்கிறத காமனாக எடுத்தால் மட்டும்தான் இந்த பழைய ஈக்குவேஷன் மாதிரியே வரும். இப்போ இங்கே 10 லாஸ்ட்டில் 20 ஸ்கொயர்னு இருக்கா, அதை 2 இன்ட்டு 10 ஹோல் ஸ்கொயர் நம்ம எழுதலாம்ல. அப்போ இங்கே இருக்க 2 ஸ்கொயரை காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி அந்த 10 ஸ்கொயருங்கிறது இருக்கும், அது ஏற்கனவே இருக்க இந்த வேல்யூங்கிற மாதிரி வந்துடும். அப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்னா இந்த 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர்னு கிடைக்கும். ஓகே, அப்போது அதுக்குரிய வேல்யூ தான் நம்ம 2 ஸ்கொயர்னு போட்டு இதோட வேல்யூ 385 நம்ம நோட் பண்ணுவோம். இதை மல்டிபிள் பண்ணுவோம், நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? நான் ஏன் இந்த 2 ஸ்கொயரை தான் எடுக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு மைண்ட் எப்படின்னா போகும், நம்மளுக்கு வந்துட்டு இப்போ 2 வெளியில் எடுத்துடலாம், அப்போ 2 மட்டும் வெளியில் எடுத்துட்டோம்னா 1 ஸ்கொயர் இங்கே வந்துருமே அப்படின்னு நம்ம எடுப்போம். 2 ஸ்கொயருக்கு பதிலாக 2 மட்டும் வெளியில் எடுத்துடலாம் அந்த மொதல் இதில் இருந்து அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அப்போது நம்மளுக்கு ஃபைனலாக என்ன தோணும், 2ஆல் தான் இங்கே 385 மல்டிபிள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம்.
ஆனால் அது கிடையாது. ஏன்னா அதுக்குரிய ஆன்சரே மொதல் ஆப்ஷனாகவே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நல்லா தெளிவாக கவனமாக பார்த்துக்கணும். நான் சொன்ன ஷார்ட்கட்டில் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒய்யின் எக்ஸ் சதவீதத்துக்கும் எக்ஸின் ஒய் சதவீதத்துக்கும் இடையே வீத பின்னத்தின் மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ஈக்குவேஷன் எழுதுங்க. ஒய்யின் எக்ஸ் சதவீதம் ஈக்குவல் டு, இதோ வீத சமம் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ விகிதம் நோட் பண்ணிடலாம். எக்ஸின் ஒய் சதவீதம், அப்போ எக்ஸோட ஒய் சதவீதம். இப்போ ரெண்டுமே பாருங்கள், ரெண்டுமே ஈக்குவலாக தானே இருக்குது. இப்போ இங்கே ஒய் எக்ஸ்ன்னு இருந்ததை எக்ஸ் ஒய் பை 100ன்னு எழுதிக்கலாம். ஈஸ்ட்டு இங்கேயும் எக்ஸ் ஒய் பை 100. அப்போ இதில் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குல்ல, அடிச்சு கொடுத்தோம்னா 1:1 தான் கிடைக்கும். அதோட ரேஷியோ 1 அப்படின்னு தான் இருக்கும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏஜ் சம்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அருணின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் பாதியாகும். 12 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயதானது அருணின் வயதைப் போல மும்மடங்காக இருந்தது எனில் தற்போது தந்தையின் வயது என்ன? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஸோ தந்தை அடுத்து அருண், அவங்க ரெண்டு பேர் தானே. இதில் அருணோட தற்போதைய வயது தந்தையின் வயதில் பாதி ஆகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா, தந்தைக்கு 2 மடங்காக இருந்துச்சுன்னா அருணுக்கு 1 மடங்கு, அவ்வளோதானே. இதானே பாதி. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடலாம். அடுத்து நீங்கள் இதுலேயே வந்து தந்தைக்கும் அருண் அப்படின்னு பார்க்கும்போது அருணுக்கு பாதி வயது அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தந்தைக்கு 1 மடங்கு சொல்லுவோம். இப்போ இந்த டிவைடில் இருக்க 2 இந்த சைடு நீங்கள் மல்டிபிளாக நோட் பண்ணீங்கன்னா 2:1 தான் வந்துடும். ஓகே, ரேஷியோவாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது 12 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும். அப்போ -12. ஓகேவா? தந்தையின் வயதானது அருணின் வயதை போல மும்மடங்கு. அப்போது அருணுக்கு 1 மடங்கு இருந்துச்சுன்னா தந்தைக்கு இவரை போல 3 மடங்கு. இதுதான் நீங்கள் நோட் பண்ணணும். இந்த ரெண்டு ரேஷியோ தான், இதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஏஜ் சம்மில் கிட்டத்தட்ட எல்லா கொஸ்டினுமே அதை சால்வ் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே மோஸ்ட்லி இப்படியே தான் வரும். வருஷம் மாறலாம், முன்பு பின்பு இந்த மாதிரி தான் மாறுமே தவிர இந்த ரேஷியோ கான்செப்ட்டும் மாறாது. ஓகேவா? சரி, ரைட். இப்போ இதில் அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாவே இது ரெண்டுக்குரிய டிஃப்ரென்ஸ் என்ன? 2. இந்த ரெண்டால் மேலே இருக்க ரேஷியோ மல்டிபிள் பண்ணுங்கள். ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணோம். அப்போ ஈரெண்டா 4ன்னு வரும், ஓ ரெண்டு 2ன்னு வரும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது மேலே டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? 1ன்னு வருமா? அப்போது அந்த 1ஆல் இங்கே மல்டிபிள் பண்ணிருங்க, அதே ரேஷியோ தான் வரும். 3:1 அப்படிங்கிறதா வரும். ஓகேவா? இப்போ என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 1 வரும், ஆனால் இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 0 வரும். அப்போ இந்த டிஃப்ரென்ஸை ஈக்குவலாக கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம இந்த சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். புரிஞ்சுங்களா? ஈக்குவலாக இருந்ததுன்னா டேரெக்டாக நம்ம ஆன்சர் ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ இது ஈக்குவலாக மாற்றுறோம். சார் ஈக்குவலாக வந்திருக்கா? 4க்கும் 3க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? 1. 2 1, இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? 1. அப்போ ஈக்குவலாக வந்துருச்சா? ஓகேவா? இப்போ இந்த ஈக்குவலாக வந்த அந்த 1 தான், ஒரு எக்ஸ் தான் இந்த 12 ஆண்டுகள். மைனஸ்லாம் ஒன்றும் தேவையே இல்லை, ப்ளஸ் தான். ஓகேவா? 12, எக்ஸோட வேல்யூ 12 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது அவங்க கேட்டிருக்க கேள்வி என்ன?
தந்தையின் தற்போதைய வயது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும், ரேஷியோட டிஃப்ரென்ஸை ஈக்குவலாக மாற்றிட்டோம்னா பழைய ரேஷியோவை மறந்துடணும், அதை யூஸ் பண்ணக்கூடாது. புது ரேஷியோவில் தான் தற்போதைய வயதுக்கான ரேஷியோ இது, 12 ஆண்டுகளுக்கு முன்பு ரேஷியோ கீழே இருக்கிறது. அப்போ அவங்க கேட்டிருக்க தந்தையோட வயசு தானே, அப்போது இங்கே 4ங்கிறதான் தந்தையோட வயசு, அதாவது மடங்கு 12 × 4, 12 × 4 என்ன 48, 48 வயசு தான் தந்தையோட வயசு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஒருவேளை அருணின் தற்போதைய வயதுன்னு கேட்டாங்கன்னா இந்த 12ஐ இந்த 2ஆல் மல்டிப்ளை பண்ணிடுங்க. ஒருவேளை 12 வருஷங்களுக்கு முன்பு தந்தையின் வயதுன்னு கேட்டாங்கன்னா இதை 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அல்லது 12 வருஷங்களுக்கு முன்பு அருணோட வயது என்னன்னு கேட்டாங்கன்னா இந்த 1ஆல் மல்டிப்ளை. எந்த கொஸ்டின் கேட்டாலும் அழகாக அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியுது, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். A, B, C என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் A 3 power A, 3 power B, 3 power C ஆகியன டேஸ் தொடர் வரிசையில் இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். இப்போ ஏபிசி இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னா இங்கே 1 2 3னே அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை தானே, எல்லாத்துலையும் ஈவனாக ஒன்று ஒன்று தானே ஆட் ஆகுது. ஓகேவா? இப்போ இதே வேல்யூ தான் ஏக்கு 1 2 3 நம்ம சப்ஸ்டிட் பண்ணுறோம்ல, இதே வேல்யூ தான் இங்கே 3 பவர் ஏ, ஏவோட வேல்யூ 1, அடுத்தது 3 பவர் பி, பியோட வேல்யூ 2, அடுத்து 3 பவர் சி, 3 பவர் சியோட வேல்யூ 3. ஓகேவா? இப்போ இந்த இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு 3ன்னு இருக்குது, ரெண்டாவது 3 ஸ்கொயர்டு அப்படின்னு நோட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே 3 ஸ்கொயர் வேல்யூ நீங்கள் என்ன நோட் பண்ணுவீங்க, 9ன்னு நோட் பண்ணாலும் சரி, ஆர் 3 × 3னே வச்சுக்கிட்டாலும் சரி. அப்போ ஃபஸ்ட்டு இருக்க நம்பரை 3ஆல் தானே மல்டிபிள் பண்ணியிருக்கோம். அடுத்தது 3 க்யூபோட வேல்யூ என்ன, 27. இந்த நம்பரை என்ன பண்ணுறோம், 3ஆல் தானே மல்டிபிள் பண்ணால் 27 கிடைக்கும். அப்போ என்ன ஆகுது, இந்த சீரீஸ், அதாவது இந்த சீரீஸ் ஒரு பெருக்கு தொடர் வரிசையாக மாறிடுது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஆரம்பத்தில் அவங்க கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் அதை பவரில் அவங்க வேல்யூ கொடுத்ததுனால இது என்ன ஆகுது, இது ஒரு பெருக்கு தொடர் வரிசையாக மாறிடுது. இதே மாதிரி நம்ம அந்த 11ஆல் மல்டிபிள் பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்ட் கூட இதே கொஸ்டின்லேயே ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நம்ம பார்த்துருந்துருப்போம். ஸோ இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் இங்கே கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஃபார்முலாவே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இந்த ஒரு ஃபார்முலா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெருக்குத்தொடர் வரிசையோட கூடுதலை ரிவைஸ் பண்ணுறதுக்கு இந்த 4 ஆப்ஷனுமே யூஸ் ஆகும். இப்போ இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? -1 less than r less than 1 என்ற எனில் முடிவிலி வரை. ஸோ முடிவிலி வரை பெருக்கு தொடரின் கூடுதல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். A by 1 minus r அப்படிங்கிறதான். ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். இப்போது மற்ற கண்டிஷனை நம்ம பார்ப்போம். இந்த முடிவிலி அப்படின்னு இல்லாமல் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துட்டு அதோட கூடுதல் என்னன்னு கேட்டாங்கன்னா அதில் ஆர் கிரேட்டர் தென் 1ன்னு இருக்கும். இந்த கண்டிஷன் இருந்துச்சுன்னா ஆப்ஷன் ஏக்குரிய ஃபார்முலா யூஸ் பண்ணணும். A into r power n minus 1 divided by r minus 1. ஒருவேளை அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த ஈக்குவேஷனில் ஆர் வேல்யூ லெஸ் தென் 1ன்னு இருந்துச்சு அப்படின்னா, லெஸ் தென் 1ன்னு இருந்துச்சுன்னா செகண்ட் ஆப்ஷன் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணணும். A into 1 minus r power n divided by 1 minus r. ஒருவேளை ஆர் வேல்யூ ஈக்குவல் டு 1ன்னு இருந்துச்சு அப்படின்னா என்ஏ அப்படிங்கிற இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண. அப்போ இந்த 3 கண்டிஷனுக்குரிய ஃபார்முலாவுமே இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்து முடிவிலிக்குரிய ஃபார்முலா ஆப்ஷன் சியில் இருக்குது. புரியுதா? ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஃபார்முலா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ இதுவுமே நம்ம ஸ்டேட்மெண்ட் மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அரைவட்டத்தில் அமையும் கோணம் ஒரு செங்கோணம். இதுதான் இதற்கான ஆன்சர். அரைவட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம், இதுதான் இதற்கான ஆன்சர். இதை நம்ம எப்படி தெளிவாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு அரைவட்டம்னு இருக்குது, ஓகேவா? இது அரைவட்டம்னு இருக்குது. இதில் நம்ம இந்த எங்கே வேணால் ஒரு பாயிண்ட் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. இதிலிருந்து நம்ம கோணம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம அந்த ஃபஸ்ட்டு ரெண்டையும் நம்ம லாஸ்ட் ரெண்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இது ஒரு செங்கோணமாக கிடைக்கும். ஓகேவா? ரைட் ஆங்கிளாக கிடைக்கும். அதே போல் தான் இப்போ நீங்கள் இதுலேருந்து எந்த ஒரு எங்கே வேணால் பாயிண்ட், இப்போ இங்கேயே பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்டையும் லாஸ்ட் இருக்க இதையும் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சாலும் இதுவும் ஒரு செங்கோணம் தான். நடுவில் இருக்க பாயிண்ட்டையும் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சாலும் செங்கோணம் தான். அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A by 3 equal to B by 4 equal to C by 7 எனில் A plus B plus C divided by C. இது வேல்யூ கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே A value, B value, C value எல்லாமே இங்கே இருக்குது. அதோட கீழே இருக்க வேல்யூ தான் அதோட வேல்யூலாம். ஓகே, இப்போ ஏ கீழே இருக்கிறதுக்கு என்ன 3, அதுதான் ஏவோட வேல்யூ. பி கீழே இருக்க வேல்யூ 4, அதுதான் பியோட வேல்யூ. இந்த வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ 3 ப்ளஸ் 4 ப்ளஸ் 7 டிவைடட் பை 7 அப்படிங்கிற வரும். மேலே இருக்க வேல்யூ நம்ம ஆட் பண்ணோம்னா 7 ப்ளஸ் 7 14ன்னு இருக்கும். 14 பை 7 அடிச்சு கொடுத்தோம்னா 2. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 2:3, 3:5, 4:7, 5:8. இதில் எது பெரிய ரேஷியோ அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டை எடுத்துக்கோங்க. ரேஷியோவை பின்னத்தில் எழுதுங்க. 2:3னா 2/3. அதே போல் 3:5னா 3/5. ஓகேவா? இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். இதில் எது பெருசுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். கிராஸ் மல்டிபிள் பண்ணால் ஐரெண்டா 10, மும்மூணா 9. இதில் எது பெருசு? 10ல் 9லையும் 10 தான் பெருசு. அப்போ 10 கீழே இருக்க 2/3னா 2/3 தான் பெருசு. எந்த ரெண்டு ரேஷியோவில்? ஃபஸ்ட்டு ரெண்டு ரேஷியோவில். அப்போ இந்த பெரிய ரேஷியோவை அடுத்ததில் கம்பேர் பண்ணணும். 4/7ன்னு வருமா? இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். 7 ரெண்டா 14க்கு 4, முன்னாங்க 12. அப்போ 14 12ல் எது பெருசு? 14 தான் பெருசு. மறுபடியும் 2/3 தான் பெருசு. அப்போது இந்த 2/3ங்கிறத அடுத்த ரேஷியோவில் நம்ம கம்பேர் பண்ணணும். எது பெருசோ பெருசுன்னு சூஸ் பண்ணிட்டோம்னா அதை மற்றதோட கம்பேர் பண்ணணும். 5/8 இதை கம்பேர் பண்ணி பாருங்கள். இது 16ன்னு வரும், இங்கே 15ன்னு வரும். இங்கேயும் வந்து 16 தான் பெருசு. அப்போ மூணையும் கம்பேர் பண்ணும்போது 2/3 தான் பெருசு. அப்போ 2:3 தான் இதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஈஸியாக இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ டே நம்பர் 18ல் என்ன மாதிரிலாம் group 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் இங்கே அதிகமாக இருந்திருக்கு. ஓகே, ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். டே 1லேருந்தே உங்களால் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிட்டு அதில் நீங்கள் ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஆன்சர் கீயை பார்க்கலாம், அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு கொஸ்டினை மட்டும் பார்த்து உங்களால் வந்து நம்ம கரெக்டாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களால் டிசைட் பண்ண முடியாது. ஒரிஜினல் கொஸ்டினவே நீங்கள் நிறையா கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும்போது தான் உங்களால் ஈஸியாக நம்மளுக்குள்ள இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட batch previous year maths test batch தான். 60 நாளில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்து கொடுக்குறோம். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் 4ல் கண்டிப்பாக 25 அவுட் ஆஃப் 25 எடுக்க முடியும். இது குரூப் 4 கொஸ்டின் மட்டும் நான் சால்வ் பண்ணலை. குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கும், எல்லாத்துக்குமே இந்த மேக்ஸ் பேட்சுங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.